வணக்கம், நான் பரஞ்சோதி_பாண்டியன். தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கிற real estate agent, real estate தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். அப்பா அம்மா வந்து செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதி கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு நம்ம சோறு போடலைன்னா அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்யலாம். அதை பற்றி தான் நம்ம இப்போ இன்றைக்கி பேச போகிறோம். பெற்றோர்களை பராமரிக்காத வாரிசுகள் தங்களுடைய செட்டில்மெண்ட் பத்திரத்தை ஆர்டிஓ கோர்ட்டு மூலமாக ரத்து பண்ணலாம். ஏற்கனவே இந்த செட்டில்மெண்ட் பத்திரம் வந்து பல சிக்கல், பல இடியாப்ப சிக்கல். 2015க்கு முன்னாடி வரைக்கும் செட்டில்மெண்ட் பத்திரத்தை பத்திர ஆஃபீஸ்லேயே போய் ரத்து பண்ணலாம். அதாவது பத்திர ஆஃபீஸ்லேயே போய் எப்படி உயிலுக்கு ரத்து பத்திரம் எழுதுகிறோமோ, எப்படி பவர் ஆஃப் அட்டார்னிக்கு ரத்து பத்திரம் எழுதுகிறோமோ, எப்படி அக்ரிமெண்ட்டுக்கு ரத்து பத்திரம் எழுதுகிறோமோ, அதை போல் ரத்து பத்திரம் கேன்சலேஷன் டீடு செட்டில்மெண்ட்டுக்கும் போட்டிருந்தாங்க. காலகாலமாக அது ஒரு வருது. ஆனால் நீதிமன்றங்கள் ஏற்கனவே வந்து ரத்து செட்டில்மெண்ட்டெல்லாம் வந்து ரத்து பத்திரம் பண்ணக்கூடாது, பத்திரம் போட்டால் போட்டது தான் பல உத்தரவுகள் போட்டிருக்கு. அப்படி இருந்து 2015இல் தான் அது வந்து சார்பதிவாளர் அலுவலகமே ரெண்டு நிலையில் இருந்துச்சு. சார்பதிவாளர் செட்டில்மெண்ட் பத்திரம் ரத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், கோர்ட்டு இல்லைன்னு சொல்லும். அப்புறம் அந்த சண்டைலாம் முடிஞ்சு சார்பதிவாளர் அலுவலகம் கோர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தன்னை ஆப்டிமைஸ் எப்போ பண்ணிக்கிச்சுன்னா 2015இல் தான் பண்ணிச்சு. சரி, இனி வந்து செட்டில்மெண்ட்டு பத்திரத்தை இங்கே கேன்சலேஷன் டீடு போட்டு ரத்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு விட்டுட்டாங்க. இப்போ இதில் அந்த அந்த ரத்து காலத்தில் என்ன கூத்துலாம் நடந்துச்சுன்னா, அந்த வயசான அப்பாவை தம்பி ஒரு 6 மாதம் வச்சுருப்பான், அப்பா கூட்டிகிட்டு போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்துடுவாப்புல. அதுக்கப்புறம் அண்ணன் ஒரு 6 மாதம் வச்சுருப்பார், இல்லாட்டி அவர் கூட்டிகிட்டு போயிட்டு அதை ரத்து பண்ணிட்டு அவர் பேருக்கு போட்டுருவார். இவர் தங்கச்சிக்காரி ஒருத்தி வருவா, அவ வந்து கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் வச்சுக்கிட்டு அப்புறம் அவரை கூட்டிகிட்டு போய் பண்ணிவிடுவார். இவர் எங்கெல்லாம் இந்த அப்பா இருக்கார்ல, எங்கெல்லாம் அன்றைக்கி சோறு கிடைக்குதோ, அன்றைக்கி வந்து இது கிடைக்குதோ, பாதுகாப்பு கிடைக்குதோ, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை ஒத்துக்கிட்டு என்ன போனாலும் சரி தான் போய் கையெழுத்தை போட்டுக்கிட்டு சரி போ போ அப்படின்னு போட்டு அவர் பாட்டுன்னு இருப்பார். ஆக சொத்து வந்து காம்ப்ளிகேஷனாக இருக்கும், குழப்பமாக இருக்கும், யாருக்கு எழுதி கொடுத்தது செல்லாது, யாருக்கு எழுதி கொடுத்தது செல்லும் அப்படின்ட்டு. அது மாதிரி பல இடியாப்ப சிக்கல் செட்டில்மெண்ட்டு பத்திரத்தில் இருக்குது. அப்படி அதனால் வந்து இப்போ இந்த குழப்பத்தினால செட்டில்மெண்ட் பத்திரம் ரத்து பண்ணிட்டாங்க, செல்லாது, இதை ரத்து பண்ணுறது செல்லாது அப்படின்ட்டு கோர்ட் அறிவித்ததுக்கப்புறம் யார் பேரில் முதல்ல ரத்து பண்ண பத்திரம் போட்டுச்சோ அவங்களுக்கு உரிமை அப்படின்னு அவங்க ஹாப்பியாக சந்தோஷமாலாம் இருக்காங்க. இன்னும் என்ன பிரச்சனைனா, ஒருத்தர் சுய சம்பாத்தியமாக நல்லா உடல்நிலை இருக்கும்போதும் அறிவு இருக்கும்போதும் சம்பாரிச்சிட்டு அதன் பிறகு அவர் வாங்கின சொத்தை அவருடைய வாரிசுகள் வந்து அவர் அதை கொடுத்துட்றாரு. விசு ஒரு படத்தில் அப்படி தான் கொடுத்துருவார்.
ஒருத்தனுக்கு திண்டிவனத்தில் இருக்கிற சொத்தை கொடுத்துருவாரு, திண்டிவனத்தில் வீடு கட்டுறதுக்கு கொடுத்துருவாரு, ஒருத்தனுக்கு பாண்டிச்சேரியில் செட்டில் பண்ணி விட்ருவாரு, ஒருத்தரை மரக்காணத்துலேயே விட்ருவாரு. அந்த மாதிரி ஒரு படம் வரும். கடைசியில் அவங்க அம்மாவை கூட்டின்னு போயிட்டு, அம்மாவை மட்டும் கூட்டின்னு போயிடுவாங்க எல்லோரும். இல்லை அம்மா வீட்டு வேலை பார்க்கும், அம்மா வந்து இந்த வீட்டில் கொஞ்ச நாள் அந்த வீட்டில் கொஞ்ச நாளைக்கு இவரை விட்டுருவாங்க. ஆக இந்த முதியோரோட நிலைமை என்னென்னா, புருஷன் பொண்டாட்டி ஒன்றா இருந்தால் அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சுறது, சொத்து இல்லைனா நீ அங்கங்கே போ அப்படின்ட்டு. அதுவே மிகப்பெரிய சைக்கோ கில்லிங். அதுக்கப்புறம் வீட்டில் அவங்களுக்கு தனி டம்ளரு, தனி பாத்திரம், தனி குடம், அது ஒரு தனி. ஆக எங்கெங்கேயோ தீண்டாமையெல்லாம் ஒழிச்சாச்சு. இந்த வீட்டுக்குள்ளே ஒரு தீண்டாமை இருக்குது, அது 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 தனி. இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் இருந்தால் அந்த டாய்லெட்டுக்குள்ளே விடக்கூடாது, இல்லாட்டி இந்த டாய்லெட்டுக்கு நீ போகக்கூடாது, நீ வெளியே தான் போகணும். இப்படி வந்து முதியோர், ரொம்ப முதியோர் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சொத்து இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இதெல்லாம் கதி. அதுக்கப்புறம் வந்து இன்னும் சிலர் இருக்காங்க டீசெண்டாக, நம்ம வீட்டம்மா வந்து பார்த்துக்க மாட்டாங்க, அதனால் வந்து கொண்டு போயிட்டு முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டுறது. எங்கேயாவது மிஷினரி முதியோர் இல்லங்கள்லையோ இதுலேயோ ஒன்று இதில் விடுறது. இறந்து ஒரு நாள் கழிச்சோ 2 நாள் கழிச்சோ தான் வந்து பாடி எடுத்துகிட்டு போகிறது. ஆனால் ஏன்னா தூரத்தில் இருக்கிறாங்க, வெளியூரில் இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க, வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு லேட் ஆகுது. இதெல்லாம் முதியோர்கள் படுற அவதி. அதாவது பணம் இருக்கோ இல்லையோ, சாப்பாடு இருக்கோ இல்லையோ, அன்பு இல்லை, பணம் இல்லை, எல்லாமே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க படுறாங்க. நாம் நிறைய இடத்துல இதெல்லாமே நம்ம பார்க்க தான் செய்கிறோம், கேட்க தான் செய்கிறோம். இப்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு ஒரு சட்டம் இருந்துச்சுன்னா, அதாவது வந்து ஒழுங்காக சாப்பாடு போடலன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா சைனீஸில் ஃபைலியல் பைட்டி, இங்கிலீஷ் நம்ம கொஞ்சம் வீக்கு, ஃபைலியல் பைட்டின்னு சொல்லுவாங்க. ஃபைலியல் பைட்டி, பெற்றோர்களை பாதுகாக்கிறது அவங்களுக்கு சட்டப்பூர்வமான கலாச்சார கடமை. அவங்க பாதுகாக்கணும்னா அவங்க சட்டமே இருக்குது. இங்கே அந்தளவுக்கு பெரிய அளவில் முதியோர் சட்டம்னு இருக்குது. அந்த பத்திரத்தை வந்து ரத்து பண்ணலாம் அப்படின்னு சமீபமாக ஒரு சட்டத்தை போட்டிருக்காங்க. அதாவது இதை விசாரிக்கிறதுக்கு ஆர்டிஓ நீதிமன்றம் இருக்கு இல்லையா, அதுவும் நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றத்தில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா, அந்த ஆர்டிஓட்ட புகார் கொடுத்தோம்னா, அதாவது பையன் நல்லா கவனிக்கிறாரு, சொத்தை எழுதி வாங்குற வரைக்கும் அப்பா வந்து அப்படி கவனிக்கிறாரு. ஏன்னா அதில் இயல்பாகவே ஒரு டிரைவ் இருக்கும். இவங்க எல்லாருமே லவ் வந்து எப்படி நினைக்கிறாங்கன்னா டிரான்சாக்ஷன் தானே நினைக்கிறாங்க. லவ் வந்து டிரான்சாக்ஷன் கிடையாது, அது ஒரு பண பரிமாற்றமாக பண்ட பரிமாற்றமாக தானே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அது டிரான்சாக்ஷன்னா தான் அந்த டிரைவ்லேயே ஏதாவது சொத்து கிடைக்கும் அப்படின்ற டிரைவ்லேயே எழுதி கொடுத்துட்றாங்க. இது சொத்தை எழுதி கொடுக்குற வரைக்கும் பராமரிக்கிறாங்க. சொத்து எழுதி கை வாங்கியாச்சு. வாங்கின உடனே அதுக்கப்புறம் அந்த வாரிசுகள், அந்த மகனோ அந்த மகளோ அவங்களோட நிலைமையை பார்க்கணுமே. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த ப்ரியாரிட்டி கொடுத்து அவங்க அடுத்த ப்ராஜெக்ட்டு போயிடுறாங்க.
ஏன்னா ப்ராஜெக்ட் தானே, அடுத்த பைசா எங்கே வருதோ, அடுத்த ஃபண்டு எங்கே வருதோ அதை நோக்கி போயிடுறாங்க. அதனால் நேரத்தையும் டைமையும் வேறு பக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது இவர் வந்து ஏமாற்றத்துக்குள்ளே ஆகிற மாதிரி இவர் ஃபீல் பண்ணுற நேரத்தில் எங்கே போனாலும் இவர் சொல்ல அம்பலம் ஏறாது, எழுதி கொடுத்தது எழுதி கொடுத்தது தானே அப்படின்ட்டு. இந்த மாதிரி நேரத்தில் ஆர்டிஓ நீதிமன்றத்துக்கு போய் ஆர்டிஓ பார்த்து, எல்லா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துலேயும் இருக்கும் ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்கும், அல்லது அவங்களுக்குன்னு தனியாக ஏதாவது இடம் தனியாக இருக்கும், அதை நீங்கள் விசாரிச்சுட்டு அந்த மாவட்டத்துக்கு போயிட்டு ஆர்டிஓ பார்த்து ஐயா இந்த மாதிரின்ட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த செட்டில்மெண்ட்டு பத்திரத்தை ரத்து பண்ணுறதுக்கு வேலை செய்வாங்க. முதல்ல கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு விசாரித்து இவர் நீங்கள் சொல்கிற புகாரில் உண்மை இருக்கா அப்படின்றதையும் பார்த்து விசாரித்து அந்த பத்திரத்தை ரத்து செய்வாங்க. அந்த மாதிரி ரத்து செய்கிறது பத்திரங்களை திருநெல்வேலியில் தான் முதல்ல ஆர்டிஓ ரத்து பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ கூட இந்த சேனலில் நான் போட்டிருக்கேன். ஆக நான் என்ன சொல்ல வரேன்னா, பிள்ளைங்க வந்து சொத்துக்காக வந்து சோறு போடாதீங்கப்பா, ரைட்டாக சொல்ல வருது, அது நம்ம கடமை அப்படின்ற மாதிரி நினச்சி போடுங்க. இன்னும் ஒரு சிலதுக்கு அப்படியே தலைகீழ இல்லைன்னா அந்த அப்பா மோசமான ஆள், பிடிவாதம், நெகட்டிவ் கேரக்டரு, தலகணம், ஹெட்வெயிட்டு, வயசானாலும் தாண்டுற கர்வம், என்ன பேச்சை கேட்காதது அப்படின்னு இருக்குதுங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து எழுதி கொடுத்துருப்பாங்க ஏதோ ஒரு மூணு இதில். அதுக்கப்புறம் அங்கே போய் வேணும்னே பண்ணுவாங்க, அதாவது பிளாக்மெயில் பண்ணுவாங்க. நிறைய விஷயத்தில் பார்த்திங்கன்னா மருமக மாமனார், மருமகளை வந்து மாமனார் வந்து தொந்தரவு பண்ணுறாரு அப்படின்லாம் கூட கம்ப்ளைண்ட் இருக்குது. ஆக இதெல்லாம் கலாச்சார விழுமியங்கள் மேலே இருக்கிற டேமேஜ். அப்போது அதெல்லாம் ஒழுங்காக நம்ம ஆள் விசாரிச்சுட்டு, நம்ம ஆர்டிஓவில் இருக்கிறவங்க ஒழுங்காக விசாரிச்சுட்டு, ஏன்னா வந்தவொடனே ஆர்டிஓ கிட்ட வந்து அழுதுருவார் யாரும் அந்த அப்பா, ஐயோ அம்மா அப்படின்ட்டு. எப்போவுமே இந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து எப்படி இது நினைக்கிறாங்கன்னா, உண்மையாக தியாகமாக, அதாவது மெய்த்தன்மையெல்லாம் அறியறதில்ல, அப்பாவிகளை வந்து பலவீனமானவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற அவங்க நல்ல மனசில் அவங்க இன்னும் பக்குவப்படாமல் கூட இருப்பாங்க. புதுசாக ஃபஸ்ட்டு வருவாங்க. இந்த ஆர்டிஓவில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா வயசுலாம் பெரிய வயசுலாம் ஆகாது, சின்ன சின்ன பையனாக இருக்கிறாங்க, சின்ன சின்ன பொண்ணாக இருக்குது, படித்து வந்துடுறாங்க. அப்படியே அந்த எமோஷனலில் ஐயோ அம்மா தாயேன்னு அந்த ஆள் சொன்னார்னா, வயசானவர் சொன்னார்னா கேட்டுறாங்க. கொஞ்சம் தீர விசாரிச்சிங்கன்னா இந்த ஆள் பக்கா ஃப்ராடுன்னு தெரியும், இந்த ஆள் பக்கா எமோஷனல் பிளாக்மெயிலர்னு தெரியும். அப்போ அதெல்லாம் விசாரிச்சுட்டு, அது உண்மைத்தன்மை விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து ரத்து பண்ணால் அரசு அதிகாரிகளுக்கு நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் ஒரு சைக்காலஜி டாக்டரையும் கூட வச்சுக்கிட்டு இதை விசாரிச்சுட்டு அவர்கிட்ட இருந்து ரிப்போர்ட் வாங்கிட்டு ஆர்டிஓ முடிவு எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து குடும்ப விஷயம், புள்ளையும் வெளியே சொல்ல மாட்டான், பையனும் வெளியே சொல்ல மாட்டாங்க. அப்போ ஒரு உளவியல் மருத்துவர் அங்கே இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ரத்து பண்ணுறதுக்கு போது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வரேன். எது எப்படியோ, ஆக ஒரு ஒழுங்காக இல்லாத பையனுக்கும், அதாவது சாப்பாடு போடாத பையனுக்கும் பிரச்சனை இருக்குது.
வேணும்னே செய்கிற அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இப்போ வந்து கொஞ்சம் தீர ஆலோசிச்சிங்கன்னா அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. அதனால் வந்து இனி செட்டில்மெண்ட்டு பத்திரம் போடும்போது கவனித்து போடுங்க. சொத்து இன்னும் கைமாறல, நான் என்னைக்குனாலும் அப்பா எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. எழுதி வாங்குறீங்கன்னா செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதி வாங்குறத விட வேறு ஏதாவது பத்திரத்தை எழுதி வாங்கிட்டு போகலாம் அப்படின்றத என்னோடய ஒப்பீனியன். ஆக இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நிலம் உங்கள் எதிர்காலம். சொத்துக்கள் சேரட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும். நிலம் உங்கள் எதிர்காலம். இது என்னோட புத்தகம். இந்த புத்தகம் வந்து சொத்து வைத்திருப்போர், சொத்து சிக்கலில் இருப்போர், சொத்து வாங்குவோர் என அனைவருக்கும் தேவையான பயனுள்ள புத்தகம். இந்த புத்தகத்தை கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொண்டு வாங்கி என்னை ஆதரவு கொடுக்குமாறும் என்னை ஊக்கப்படுத்துமாறும் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.